அனைவருக்கும் வணக்கம் பூமிக்காரகரான செவ்வாய் உச்சம் பெறுவதால் ஏற்படும் விளைவுகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைய போகிறது செவ்வாயின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் பகை கிரகமாக இருந்தாலும் புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக இருக்கிறாருங்க ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லை என்றாலும் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் மாற்றம் ஒன்றே மாறாதது என்ற ஒரு மிக முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அதிலும் குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டு மாறி அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க அஷ்டம செவ்வாயால் சில விளைவுகள் பாதிப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டாலும் அவர் உச்சம் பெற்றிருப்பதால் அந்த அஷ்டம பாதிப்புகள் நிச்சயமாக விலகுகிறது அது மட்டுமல்லாது செவ்வாயினுடைய பார்வை ரெண்டு மூன்று பதினொன்று ஆகிய இடங்களில் கிடைக்கிறது ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தையும் எட்டாம் பார்வையாக மூன்றாம் இடத்தையும் நாலாம் பார்வையாக லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாருங்க செவ்வாய் அஷ்டமத்தில் சென்று உச்சம் பெற்றாலும் செவ்வாயினுடைய ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது கெட்டவன் எட்டில் இருப்பது மிக சிறந்த மாறுதலுக்கு அடித்தளம் இடக்கூடிய ஒன்றாக அமையும் எனவே ராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது பூமிக்காரகன் மங்களக்காரகன் உத்தியோக காரகன் சகோதர காரகன் என பல்வேறு வகையில அழைக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய தருணத்தில் என்னென்ன விளைவுகள் ஏற்பட போகின்றன மாற்றம் ஒன்றே மாறாது என்று சொல்லக்கூடிய வகையில் வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் உச்சம் பெறுவதால் ஏற்பட இருக்கும் விளைவுகள் என்ன நன்மையா தீமையா என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கலாம் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பல்வேறு இடங்கள்ல தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க நவகிரகங்களிலே குரு சனியை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் ஏனென்றால் குருவிற்கும் சனிக்கும் எப்படி சிறப்பு பார்வை கிடைக்கிறதோ அதே போன்று செவ்வாயும் இடங்களை பார்க்கிறாருங்க எனவேதான் நவகிரகங்களில் மிக முக்கியமானவராக செவ்வாய் பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் சனியால் ஏழறி சனி ஜென்ம சனி அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள் எப்படி ஏற்படுகிறதோ அதை விட மிக அதிக விளைவை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட பல தோஷ பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவராக நன்மையை அள்ளி கொடுக்கிறாரோ அதே போன்று செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது நிறைந்த நன்மைகளை கொடுப்பார் என்பதையும் உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் செவ்வாயின் நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய கிரகங்களாக இருப்பது குரு சந்திரன் சூரியன் போன்ற கிரகநிலைகள் செவ்வாயின் நட்பு கிரகங்களாக பார்க்க சமகிரகமாக சனியையும் செவ்வாய்க்கு பகை கிரகமாக புதன் ராகு கேது போன்ற அது மட்டுமல்லாது சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக செவ்வாயினுடைய பார்வையில் சனி சமகிரகமாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக செவ்வாய் பார்வை கிடை போது அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் எதிர்பாராத பல பாதிப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும் ஆனால் அதே சமயம் தனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது தாங்க உச்சம் பெறுகிறார் என்றால் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக இருப்பதால் அவரது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பல்வேறு விதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறார் உச்சம் பெறும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக என்னென்ன விளைவுகள் ஏற்படுகிறது என்று பார்க்கும் போது இந்த விளைவுகள் நன்மையா தீமையா என்று கேட்டால் நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகத்தின் அமைப்பு என்பது பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர பாதிப்புகளை வெகுவளவில் குறைக்கும் எனவே உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு நிறைந்த நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது செவ்வாய் நான்கு ஏழு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க மேசராசி கடகராசி மற்றும் சிம்ம ராசியை பார்க்கிறார் இந்த இப்படி அவருடைய பார்வையின் காரணமாகவும் பல மாறுதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது அதிலும் பூமிக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய உங்களது கனவாக இருக்கக்கூடிய சொந்த வீடு வாங்கக்கூடிய நினைவு நிஜத்தில் அவை நடைபெறுவதற்கான வாய்ப்பு உருவாக போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க உங்களது முயற்சிக்கு நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்கும் பூமிக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சொந்த நிலம் சொந்த வீடு வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க இதில் எந்த விதமான சந்தேகமுமே வேண்டாம் மட்டுமல்லாது மிகவும் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் வகையான ஆரோக்கிய தொல்லைகள் விலகுங்க சகோதரக்காரனாகவும் இருக்கிறார் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து வந்த பல மனக்கசப்பு சங்கடங்கள் விலகி ஒற்றுமை பிறப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அதைவிட மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கக்கூடிய விஷயமாக அமைவது மங்கள காரகனாகவும் இருக்கிறாருங்க செவ்வாய் பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்றால் மங்கள காரகனின் முக்கியமாக தேவை அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வகையான தோஷங்கள் இருந்தாலும் அவை வெகு அளவிற்கு பாதிக்காத அளவிற்கு நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய் இது மட்டுமல்லாது சனிக்கு அடுத்தபடியாக உத்தியோகத்துறை தொழில்துறையில் குருவிற்கும் அடுத்தபடியாக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர் நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான் அப்படிப்பட்ட செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிக்கிறார் எனவே எந்த இடமாக இருந்தாலும் நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக மங்கள காரகன் காரகனின் அமைப்பு உச்சம் பெறக்கூடிய தருணம் என்பது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் தடைகளை விலக்கி நிவர்த்தி செய்து நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே தயக்கமான விட்டு வெளிவந்து அனைத்து விதமான பணிகளையும் நிச்சயமாக ஊற்றம் பெறக்கூடிய செவ்வாயின் விளைவுகள் நன்மையாக தான் அமையும் இப்படி செவ்வாயின் அமைப்பு இருக்க மிதுனராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் பூமி காரகன் காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பதால் சில சுப நிகழ்வுகளில் எதிர்பாராத சின்ன சின்ன தடையும் குழப்பமும் விளைவிப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் நிச்சயமாக இருக்கிறது எனவே சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் இருந்தாலும் செவ்வாயினுடைய குடும்பஸ்தானம் சகாயஸ்தானம் லாபஸ்தானத்தில் பதியக்கூடிய அஷ்டம பாதிப்புகள் நிச்சயமாக குறையும் ஏனென்றால் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் காரகன் மிக சிறப்பாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அஷ்டம பாதிப்புகளும் அஷ்டம தோஷங்களும் வெகுவளவில் குறைகிறது எனவே பல்வேறு வகையான மங்களகர சுப நிகழ்வுகளில் உள்ள தடைகள் விலகும் இருந்தாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு இந்த தருணத்தில் நட்பு ரீதியாகவும் உறவு ரீதியாகவும் நல்ல பலம் பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது உத்தியோகம் தொழில் துறை ரீதியான பணிகளில் தனது ஆதிக்கத்தை செவ்வாய் சற்று அதிகமாக செலுத்துகிறார் எனவே சிரமம் குறையும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் நல்லதொரு மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு மிதனராசிக்காரர்களுக்கு உருவாக போகிறது அதிலும் குறிப்பாக சொந்த தொழில் சொந்த கட்டிடத்தில் தொழிலை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிரம்பி கிடக்க போகிறது உத்தியோக மற்றும் மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் வளர்ச்சி என பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க இந்த தருணத்தில் கலைத்துறையில் கிடைத்த வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஆற்றலையும் வீரத்தையும் கொடுக்கிறார் துணிச்சலுடன் அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக கையாளக்கூடிய ஒரு வலுவான ஆற்றலை கொடுக்கிறாருங்க அரசியல் சார்ந்த பணிகளில் அரசியல் ரத்தில் மிக முக்கியமானவராக இருப்பவர் செவ்வாய் அஷ்டமத்தில் இருப்பதால் அரசியல் சார்ந்த பணிகள் சூடுபிடிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மிகப்பெரிய மாற்றத்தையும் மாற்றம் ஒன்றே மாறாது என்று சொல்லக்கூடிய வகையில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் புதிய விவசாயம் சார்ந்த உபகரணங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்பும் உருவாகி இருக்கிறது இயந்திரங்கள் உபகரணங்கள் புதிதாக விவசாயம் சார்ந்த பணியில் ஈடுபடுதல் போன்ற அனைத்தும் மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்க போகிறது புதிதாக ஆடு மாடு கோழி வளர்ப்புள்ள அதிர்ஷ்ட யோகமும் உண்டு பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் சார்ந்த விஷயத்தில் நல்ல சஞ்சரித்தாலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதனராசிக்காரர்கள் வாரத்தில் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிதனராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை